மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. முற்றிலும் பணிதல். ஆயத்து ஒன்று முதல் முப்பது வரை. அலீஃப் லாம் மீம். பயபக்தியாளர்களுக்கு அல்லாஹ், அவன் ஒருவனைத் தவிர இறைவன் இல்லை. வேதம் இறக்கி அருளப்படுவது அகிலங்களின் இறைவனிடமிருந்து என்பதில் சந்தேகமில்லை. ஆயினும் அவர்கள் இவர் இதை இட்டுக்கட்டிக் கொண்டார் என்று கூறுகிறார்களா? அவ்வாறு அல்ல. எவர்களுக்கு உமக்கு முன் அச்சமூட்டி எச்சரிப்பவர் வந்ததில்லையோ அந்த சமூகத்தாருக்கு அவர்கள் நேர் வழியில் செல்லும் பொருட்டு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள உண்மையே. அல்லாதான் வானங்களையும் பூமியையும் இவ் இரண்டிற்கும் இடையில் இருப்பவற்றையும் ஆறு காலங்களில் படைத்து பின் அவை அனைத்தின் ஆட்சி அதிகாரத்தின் மீது அமைத்தான். அவனையன்றி உங்களுக்கு உதவியாளரோ பரிந்து பேசுபவரோ இல்லை. எனவே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? வானத்திலிருந்து பூமி வரையிலுமுள்ள காரியங்களை அவனே ஒழுங்குபடுத்துகின்றான். ஒரு நாள் அவனிடம் அது மேலேறி செல்லும். அதன் அளவு நீங்கள் கணக்கிடக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளாகும். அவனே மறைவானவற்றையும் வெளிப்படையானதையும் நன்கு அறிந்தவன், மிகைத்தவன், அன்புடையோன். அவனே தான் படைத்துள்ள ஒவ்வொரு பொருளையும் அழகாக்கினான். இன்னும் அவன் மனிதனின் படைப்பை களிமண்ணிலிருந்து ஆரம்பித்தான். பிறகு அற்ப துளியின் சத்திலிருந்து அவனுடைய சந்ததியை உண்டாக்கினான். பிறகு அவன் சீர்படுத்தி பிரித்து அறிவிக்கும் ஞானத்தை கொண்டு செவ்வையாக்கினான். இன்னும் உங்களுக்கு அவன் செவிப்புலனையும் பார்வை புலனையும் விளங்கிக் கொள்ளும் இருதயத்தையும் அமைத்தான். நீங்கள் நன்றி செலுத்துவது மிகச் சொற்பமே ஆகும். நாம் பூமியில் அழிந்து போய்விடுமோமாயின் மெய்யாகவே நாங்கள் புதிய படைப்பாவோமா எனவும் அவர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் இறைவனை சந்திப்பதையே நிராகரிப்போராக இருக்கின்றார்கள்.
உங்கள் மீது நியமிக்கப்பட்டிருக்கும் உயிரை கைப்பற்றும் வானவர்தாம் உங்களை கைப்பற்றுவார். பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனிடம் மீள்விக்கப்படுவீர்கள் என்று நீர் கூறும். மேலும் இக்குற்றவாளிகள் தம் இறைவன் முன் இழிவடைந்தவர்களாய், எங்கள் இறைவனே, நாங்கள் பார்த்தும் கண்டோம், கேட்டும் கொண்டோம், ஆகவே எங்களை திருப்பி அனுப்பிவை, நாங்கள் நற்செயல்களையே செய்வோம், நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்லும் போது நீர் பார்ப்பீராயின். மேலும் நாம் நாடியிருந்தால் ஒவ்வொருவருக்கும் அவருக்குரிய நேர்வழியை நாம் கொடுத்திருப்போம். ஆனால் நான் நிச்சயமாக ஜின்களையும் மனிதர்களையும் கொண்டு கூட்டாக நரகத்தை நிரப்புவேன் என்று என்னிடமிருந்து வாக்கு வந்துள்ளது. ஆகவே உங்களுடைய இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறந்திருந்ததற்காக அனுபவிங்கள். நிச்சயமாக நாமும் உங்களை மறந்துவிட்டோம். மேலும் நீங்கள் செய்த வினையின் பயனாக என்றென்றும் நிலையான வேதனையை அனுபவியுங்கள். நம் அத்தாட்சிகளின் மீது நம்பிக்கை கொண்டோர் யாரெனில், அவர்கள் அவற்றின் மூலம் அறிவுறுத்தப்பட்டால் அவர்கள் முற்றிலும் அடிபணிந்தவர்களாக தம் இறைவனை புகழ்ந்து துதிப்பார்கள். அவர்கள் பெருமையடிக்கவும் மாட்டார்கள். அவர்கள் தங்கள் படுக்கைகளிலிருந்து எழுந்து தங்களுடைய இறைவனை அச்சத்தோடும் ஆர்வத்தோடும் நினைவு கூர்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து செலவும் செய்வார்கள். அவர்கள் செய்த செயல்களுக்குரிய கூலியாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சியை எவரும் அறிந்து கொள்ள முடியாது. எனவே இறைவனை நம்புவோர் பாவியைப் போல் ஆவாரா? சமமாக மாட்டார்கள். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் செயல்களுக்குரிய சுவனங்கள் உண்டு. ஆனால் எவர்கள் பாவம் செய்தார்களோ அவர்கள் தங்குமிடம் நெருப்புதான். அவர்கள் அதை விட்டு வெளியேற நாடும்போதெல்லாம் அதிலேயே மீண்டும் தள்ளப்பட்டு, எதனை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த நெருப்பின் வேதனையை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். மேலும் அவர்கள் திரும்பி விடும் பொருட்டு பெரிய வேதனையை அடைவதற்கு முன்னதாகவே சமீபமான ஒரு வேதனையை அவர்கள் அனுபவிக்கும்படி செய்வோம்.
எவன் தன்னுடைய இறைவனின் அத்தாட்சிகளைக் கொண்டு உணர்வூட்டப்பட்ட பின்னரும் அவற்றை புறக்கணித்து விடுகின்றானோ அவனை விட அநியாயக்காரன் எவன்? நிச்சயமாக நாம் குற்றவாளிகளை தண்டிப்போம். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். எனவே அவர் அதை பெற்றதை பற்றி சந்தேகப்படாதீர். நாம் அதனை இஸ்ராயலின் சந்ததிக்கு வழிகாட்டியாகவும் ஆக்கினோம். இன்னும் அவர்கள் பொறுமையுடன் இருந்து நம் அத்தாட்சிகளை உறுதியாக நம்பி ஏற்றுக்கொண்ட போது நம்முடைய கட்டளையின்படி நேர் வழி காட்டும் இமாம்களை அவர்களில் நின்றும் ஏற்படுத்தினோம். அவர்கள் எதில் வேறுபட்டார்களோ இறுதி நாளில் உம்முடைய இறைவன் நிச்சயமாக அவர்களுக்கிடையே தீர்ப்பு செய்வான். இவர்களுக்கு முன்னர் நாம் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருப்பதும் அவர்கள் வசித்திருந்த இடங்களில் இவர்கள் நடந்து திரிவதும் இவர்களுக்கு நேர்வழி காட்டவில்லையா? நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவர்கள் செவி சாய்க்க மாட்டார்களா? அவர்கள் கவனிக்கவில்லையா? நிச்சயமாக நாமே வறண்ட பூமியின் பக்கம் மேகங்கள் மூலமாக தண்ணீரை ஓட்டிச் சென்று அதன் மூலம் இவர்களும் இவர்களுடைய கால்நடைகளும் உண்ணக்கூடிய பயிர்களை வெளிப்படுத்துகின்றோம். அவர்கள் கவனிக்க வேண்டாமா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த வெற்றி எப்பொழுது என்று கேட்கின்றனர். அந்த வெற்றியின் போது நிராகரிப்போர் நம்பிக்கை கொள்வது அவர்களுக்கு பயனளிக்காது. அவர்களுக்கு தவணையும் அளிக்கப்பட மாட்டாது. ஆகவே நீர் அவர்களை புறக்கணித்து எதிர்பார்ப்பீராக. நிச்சயமாக அவர்களும் அதை எதிர்பார்ப்பவர்கள்தாம். அல்ஹம்துலில்லாஹ்.